ஜெர்மனியில் கேட்காலிங் செய்வதை தண்டனைக்குரிய குற்றமாக மாற்ற ஜெர்மனியின் சமூக ஜனநாயக கட்சி விரும்புகின்றது. கேட்காலிங் என்பது பொதுவில் ஒருவரை நோக்கி பாலியல் கருத்துக்களை கத்துவது அல்லது சைகைகள் செய்வது ஆகும். பொதுவாக ஆண்கள் பெண்களை நோக்கி இவ்வாறு செய்வதாக கூறப்படுகிறது. இந்த வகையான துன்புறுத்தல் பெண்களை பாதுகாப்பற்றதாக உணர வைக்கும் என சமூக ஜனநாயக கட்சி அங்கத்தவர்கள் கூறுகின்றனர். 2021இல் நடத்தப்பட்ட ஒரு கணக்கெடுப்பு இந்த பிரச்சினை பொதுவாக இருப்பதாக காட்டியுள்ளது. கணக்கெடுப்பில் கலந்து கொண்ட பெண்களில் 90% கடந்த 3 மாதங்களில் வாய்மொழி பாலியல் துன்புறுத்தலை அனுபவித்ததாக தெரிவித்தனர். 40% அதனை தவிர்க்க சில இடங்களிலிருந்து விலகி இருந்ததாக கூறினர். தற்போது ஜெர்மன் சட்டம் வாய்மொழி பாலியல் துன்புறுத்தலை குற்றமாக கருதுவதில்லை. ஆனால் இதற்கு அபராதங்களை விதிக்குமாறு சமூக ஜனநாயக கட்சியினர் கோருகின்றனர். பிரான்ஸ், போர்த்துகல் மற்றும் ஸ்பெயின் போன்ற பிற ஐரோப்பிய நாடுகள் ஏற்கனவே கேட்காலிங் செய்வதை குற்றமாக கருதுகின்றமை குறிப்பிடத்தக்கது.